பண்ணு மறைவுகளே
எந்த மயம் எந்த மயா எந்த மயம் எந்த மயம்
எந்த மயா
உங்க தந்தா மரபாலத்தில்
இந்த தங்கையாரோ
வந்தனமே வந்தனமே வந்தனமே.
ஐயா குண்டாத தேவருக்க நீங்கள் குறை தீர்த்து
மாயவரே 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 மாயவரே.
இந்த வந்தார் புடரி வெள்ளை நீங்கள் வரவழைத்தே
விரவருள்வீர் விரவருள்வீர் விரவருள். கண்ணா, தங்களுடைய பாதத்தை தங்களுடைய மலாய் பாதத்தில் குவித்து உன் தங்கை அருமை தங்கை சுகத்தில் வழக்கு செய்தோடு மட்டுமல்லாது கண்ணா, இவ்வளவு காலமா என்னை எதுக்குமே கூப்பிட்டது கிடையாது.
அம்மா
என்ன சமாச்சாரம்? எதுக்காக கண்ணா கூப்பிட்ட?
தங்கா சுபத்திரா, என் தங்கைய சுபத்திரையே
லைவ்ல இப்போ காலைல போட்டுருவியா?
போட்டுருவோம் நாளைக்கு.
ஆ, எப்படி ஊர் பேரோட வருமா?
ஆமாம்,
ஆ, ஊர் பேர் அவர் பேரோட வருமா?
எல்லா வேலையும் போட்டு விடு.
அவர் ஊர் பேர், அவங்க அண்ணன் தம்பி அவனை 3 பேர் போட்டு போட்டுறேன்.
போட்டு ஆ ரைட்.
சரி ஓகே, நான் காலைல பார்ப்பேன், அதான் கேட்குறேன். நானும் லைவ்ல போட்டிருக்கேன்.
சரி சரி சரி.
கேளுமப்பா தங்கா சுபத்திரா, முதல் நாளிலே அமர் தொடங்கி நேற்று வரையிலே அழைக்காத இந்த அண்ணனாகிய கண்ணனும் இன்றைய 13லே உன்னை வரவேற்பு செய்தது.
என்னண்ணா? ஆமா தெரியலையே.
அம்மா தங்கைய சுபத்திரையே எங்கூரை வரவழைத்த என் தங்கதை உரைக்க மாடுவாடுதம்மாயே, எனக்கு வாடுதம்மாயே.
அண்ணா
இன்றைய 13லே உன்னை வரவேற்பு செய்து
தேவாரம்.
தெரியலையே.
அந்த காரணத்தை நான் எப்படி அம்மா உனக்கு நான் சொல்ல போறேன்?
என்ன என்ன நடந்தது?
இது நாள் வரையிலே நடக்காத ஒரு சம்பவம் இன்றைய 13லே நடந்து போச்சு அம்மா.
என்ன எனக்கு ஒண்ணும் புரியலையே, சொல்லண்ணா.
அந்த அந்த வெங்காலத்தில் போக
என்னண்ணா சொல்ற?
மானத்தையே ஆபரணமாய் கொண்டிருக்கும் பெரியாரே என்பது இருக்கின்றாரே, அவனுக்கு இன்றைய 13 ஏற்பட்டிருக்க முடியாத அவமான குறைவு இருக்கிறது.
ஆமா,
அதை நான் உனக்கு எந்த விதமாக சொல்ல போகிறேன்?
என்னண்ணா
அந்த நினைத்தா அது தீரா குறையதுமா
சாப்பிடு. சாப்பிடுயா? சாப்பிடு. சாப்பிடுயா? சாப்பிடு.
மாறாத புகழே
என்னண்ணா சொல்ற?
உன் கணவனுக்கு ஏற்பட்ட அவமானம் இருக்கிறதே, அதை நான் எப்படி அம்மா என்று நான் சொல்ல போறேன்.
அந்த அவமானத்தினால என் புருஷன் உயிர் போற நிலையில இருக்காரா?
அவ ஏதாவது நேரம் இல்லை நேரம் இந்நேரம் தூக்கு மாட்டின்னு செத்தாலும் செத்திருப்பாய் அம்மா.
கண்ணா கோவிந்தா, அந்த ஞானப்பா
என்னம்மா?
என் புருஷனை பத்தி எல்லா விவரமும் நீங்க தெரிஞ்சவங்க.
ஆமா ஆமா,
தெரியாதவங்க எதை வேண்டுமானாலும் எப்படி வேணாலும் சொல்லிட்டு போகலாம்.
பேசலாம்.
தெரிஞ்சவங்க என் புருஷனை பத்தி சொல்லலாமா?
ஏம்மா என்ன?
கண்ணா, என் புருஷன் எப்படி உள்ளவர் அண்ணா?
ஆமா,
ஐயா வாரம் பூவிலேயே கண்ணா, மானத்தையே அருளா கொண்டவன் என் புருஷன்.
உண்மைதான்.
முன் வைத்த காலை பின் வைக்காதவங்க, எதிர்த்த சத்ராதிகளை வெல்ல திறமை உடையவங்க, அதிரத தலைவர் என்று பேர் பட்ட பேர் புகழ் பெற்றவங்க.
இன்மைக்காத அதிரத தலைவன் உண்மையே. ஆமா.
அப்படி உள்ள என் புருஷன் ஒரு பேசுறதுக்காக ஆனா மானம் தாங்க முடியாத உயிர் போற நிலையில இருக்காங்கன்னு சொல்றிய கண்ணா.
ஏம்மா
கண்ணா, என் புருஷனை பத்தி எனக்கு தெரியும் கண்ணா.
ஏம்மா
என்னை விட அதிகமா தெரிஞ்சவங்க நீங்க.
உண்மைதான்.
ஒருவன் பேசுற பேச்சுக்காக அந்த மானம் தாங்காத உன் புருஷன் உயிர் போற நிறைய இருக்காங்கன்னு சொல்றிய, இது என்ன விளையாட்டு?
இன்னைக்கு என்ன நடந்தது தெரியுமாம்மா உனக்கு?
எனக்கு அப்படி தெரியும்.
அந்த வஞ்சக துரியராஜ இந்த பட்டவர் கூட்டு துணையே ஒரு மகா தூது செய்தார்
என்னன்னா?
இதனால் வரையிலே செய்த சூதுகளை எல்லாம் நான் எந்த விதமான குறைபாடு இல்லாத உன்னுடைய கணவனை காபந்து பண்ண.
சரி.
ஆனால் இன்று அவர் செய்திருக்கக்கூடிய சூதுகள் அந்த சஞ்சயர் கலிங்க சேரை அவன் வெங்கவன் கலிங்க சேரை கொஞ்சமாக இருக்கிறாரே. தனஞ்சயர் முன்னறிந்து என் தங்கையாரே.
யாரு?
வெங்கல ரதக்காரன் என்று சொல்லி வரும்படியான சஞ்சய கலைஞர்கள் அவர்களை வரவேற்பு செய்த துரியோதனன் அர்ஜுனன் முன்பாக நின்று வலிய அமர்ந்துடுக்க வேண்டி அந்த சஞ்சயர்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து என் மச்சுனன் அர்ஜுனனை கண்டு அவன் என்ன பேசுறான் தெரியுமா அம்மா?
என்னண்ணா?
அவன் சங்கையாக பேச சங்கையாக பேச பெரும் பங்கமாகுதம்மா. உன் கணவன் இரு உயிர் தரம்மா. அவர்கள் சஞ்சய கலைஞர் ஓடி வந்து அர்ஜுனனை கண்டு அவர் பேசும்படியான வார்த்தை இருக்கிறது. சங்க சங்கையா கேட்கிறாரோ அம்மா.
அண்ணா, நான் உன் கூட பிறந்தவண்ணா.
ஏன் மச்சான் இந்நேரம் கவுரு கயிறு கையில வச்சு நின்னா தூக்கு மாட்டியிருந்தாலும் மாட்டியிருந்திருப்பான்.
என்ன கண்ணா, நீ சொல்ற வார்த்தை கேட்டு நான் சிரிக்கிறதா அழுவுறதான்னு.
ஏயம்மா இரு இரு ஏம்மா, அந்த தாலியில ஒரு பிரிப்பு விட்ட மாதிரி தெரியுது.
என்ன அதுக்குள்ள அவசரப்படுற பத்தியா?
தாலியில விடாது மாமா, நூலுல தான் விடும்.
தாலி இல்லையா?
தாலியில விடுது.
இல்ல இல்ல இல்ல, அந்த நூலுல தான், அந்த நூலு
ஒரு நூலு கவு.
ஆஹா.
கண்ணா, யாருக்காக பயந்து என் புருஷன் உயிர் போற நிலையில இருக்காங்க?
ஓ சஞ்சயர்களுக்கு
அந்த வெங்காலரா கண்ணா, என் புருஷன் சஞ்சய் கணிக சேனை வெங்கலாக்காரர்கள் பேச முடியாத பேச்சுக்காக மானந்தாங்க முடியாத உயிர் போற நிலையில இருக்கான்னு சொல்றிய கண்ணா.
எம்மா அவமானப்பட்டு செத்துருவான்னு பயப்படுற அம்மா.
என் புருஷனை பற்றி என்னை விட உனக்கு நல்லா தெரியும் கண்ணா.
தெரியும் அம்மா.
அந்த திங்கள
அந்த
கண்ணா, என் கணவரை பற்றி நீங்க எல்லாம் தெரிஞ்சவங்க.
அம்மா உண்மைதான்.
ஒரு காலத்துல தோயப்புறவாசிகள், இரணியப்புறவாசிகள் 9.5 கோடி அமணர்கள்.
உண்டுதான். ஆமா ஆமா, அவனுக்கும்
9.5 கோடி அமணர்களும் தேவலோகத்திலே வந்து எங்க மாமனார் அல்லோலப்பட செய்த காரணத்தினாலே அவர் நிருபத்தின் மூலியமா அதை அறிந்து என் கணவன் அவர் குறையை தீர்ப்பதற்காக தேவலோகத்திலே சென்று 3.75 நாடி தேவப்பட்டம் ஆண்டவங்க.
காரணத்தினால ஆமா ஆமா, அம்மா பெரிய ஆளுதான்.
அந்த துவயப்புறவாசி 9.5 கோடி அவனுங்களை கொன்று தேவர்களுக்கு சுகவாழ்வு கொடுத்தவங்கன்னா சஞ்சய் கலைஞர் வெங்கரதக்காரர்கள் எவ்வளவு அவங்களுக்கு ஊதக்கூடிய தூசிக்கு சமம் முடியவ.
உண்மைதான்.
நீங்க இதை போய் சொல்ல போறீங்க, அவன் பேசுற வார்த்தையால மானம் போகாதவன் புருஷன் உயிர் போற நிறைய இருக்கான்னு சொல்லி கண்ணா நீ சொல்லக்கூடிய வார்த்தையை பார்த்தா இன்னைக்கு என் குடும்பத்தில் ஏதோ நீ திட்டமிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது கண்ணா.
கவுரும் கையுமா நின்னா ஏம்மா அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா.
உன் எட்டு சித்து வரிய கண்ணா கண்ணா
ஏம்மா
இவ்வளவு காலம் இல்லாது நெல்லுக்குள் அரிசியை போலவும் கல்லுக்குள் இமையை போலவும் எள்ளுக்குள் எண்ணெயை போலவும் பாதுகாத்து வந்த நீங்கள் இந்த 13 நாள் சண்டையில் என் புருஷனை பற்றி தாழ்த்தி பேச முடியாத நிலைமையை பார்த்தா கண்ணா, நீ ஏதோ இன்னைக்கு என் குடும்பத்துல திட்டமிட்டு இருக்கிற மாதிரி என் மனசுக்கு தோற்றப்படுது கண்ணா.
ஆமா ஏம்மா இந்த அண்ணன் உனக்கு துரோகம் செய்வனா?
வேண்டாம் அண்ணா, என் தலையில கையை வைக்காதீங்க அண்ணா.
ஏம்மா ஏம்மா வரும்படியான கலைஞர்களோடு உன் மன்னனாகி அர்ஜுனன்.
ஆயுதம் எடுக்கலாம், ஏதோ வரக்கூடிய எதிராளியோடு சண்டைக்கு போகலாம். அதை விட்டுட்டு அவன் பேசுறான், அந்த மானம் தாங்காத உயிர் போற நிலையில் இருக்கான்னு சொல்றீங்களே, நீங்க சண்டைக்கு போக வேண்டியதானே?
ஏம்மா இன்னைக்கு சண்டைக்கு போறா என்ன நடக்கு தெரியுமா?
என்ன அது?
ஏம்மா அம்மா நாராயண தங்கையாலே, என் நாராயண தங்கையாலே, அந்த அர்ஜுனன் உனது நாதல் மானத்தை காக்க வேண்டி அவன் மல்லுக்கு ஏகி விட்டால்.
ஐயோ
சுபத்திரா அங்கு போறாரா சபதம் போலே, நேற்று போறாரா சபதம் போலே, அந்த பூசூரான் துரோணாச்சாரி அவன் தாரவல் வந்து தர்மன் சண்டைய பிடித்து செல்வானே.
கண்ணா
சூரியராஜனே முன்னிலை அணிந்து கொள்வானே. அம்மா கன்னியா உணர நால்வர் அங்கே காதல் பாதி சேர்வார்.
உன்னில மாதுரையா நீ உடனே அரைக்கனே.
சொல்றேன்
சஞ்சயர்கள் வீரத்திலே சிறந்தவர் கிடையாது. அவர்களோடு அர்ஜுனன் அமருக்கு சென்று விடுவான்.
சுலபமான முறையில் வெற்றி அடைகிறான்னா?
நேற்றைய 12 சபதத்தை கூறினானே குருவான துரோணன், நாளைய 13 தருமனை மடலோடு மலர்பெரிய ரதத்திலே கொண்டு வந்து உன் முன்பாக விடுப்பேன் என்று விருது பாஷை கூறி, ஆமா, இந்த படை ஊட்டி வரும்படியான துரோணனை எதிர்க்க வேண்டுமே என்று பாண்டவர்கள் தருமனின் நடுவாக நிறுத்தி 4 திசையிலே காவல் புரிந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா. யார்? துரியோதனன் கிட்ட. ஆமா,
ஆனால் அர்ஜுனனோடு அமருக்கு வரக்கூடிய கலிங்கனோடு அர்ஜுனன் சண்டைக்கு சென்று விட்டார்.
சண்டைக்கு போயிட்டா
அந்த திசையில ஆள் இல்லாது போய்விடும்.
அப்ப அந்த சமயம் பார்த்து
அதே குருவான துரோணன் வருவான், தருமனை பிடிப்பான், கொண்டு போய் துரிய முன்பாக விடுப்பான், அவன் சிரசை துணிப்பான். என் தங்கச்சி வரீங்க எல்லாம் தாலி அரைப்பீங்க.
அப்படியானால் ஒருவர் இருந்தால் மற்ற நால்வரும் இருப்பார் என்று ஒரு கடமை.
என் மச்சான் 5 பேரும் செத்துருவான்.
அதனால
5 பேரும் செத்துட்டா நீங்க எல்லாம் தாலி வச்சிருக்க முடியுமா?
கண்ணா கோவிந்தா, இது என்ன காரணம்? எனக்கு புல்லா
ஏம்மா
கண்ணா, குலாச்சாரியார் சொன்ன சபதப்படி தர்மராயரை கொண்டு போய் துரியன் முன்னிலேயே தலையை துளைப்பார். யாரால் மற்ற நால்வர்கள் இறந்து விட போகிறார்கள். இந்த பாடு சண்டை எதுக்காக கண்ணா?
ஏம்மா மண்ணுக்காக.
எதுக்காக என்ன நடக்குது? ஐயோ மண்ணாளுங்க இவர்கள் மாட்டு
புருஷன் போனா பொண்ணுக்கு சுகம் இல்லம்மா.
ஐயா ராஜாக்களை இருந்து பட்டு போற பிற்பாடு அதுலயும் என் கணவன் ஒருவர் சேர்ந்தவர் தான். அவங்க போற பிற்பாடு இந்த சண்டை எதுக்கு, இந்த யுத்தம் எதுக்கு, இந்த மண்ணை ஆளுவதற்கு?
ஏம்மா நான் அது கூட பயப்படலை அம்மா. நீங்க 8 பேருவோம், உங்களுக்கு நான் பலகாரம் கூட எடுக்க முடியுமா?
ஏங்க
பட்டு விற்கிற விலையில உங்களுக்கு சேலை எடுக்க முடியுமா?
எங்க கொடுமை கையை வைக்கிறான் பாரு.
அப்படியே ஏன் பலகாரம் கூட கட்டுற? ஏன் நம்ம வீட்டுல சுசைட்டை வாங்கின சர்க்கரையா இருக்கா? நம்ம அணில எண்ணெய் சட்டியில் உட்கார வச்சு அதை மட்டும் ஊற்றுனா ஊற்றுவா.
ஏய் அண்டியா என்ன செஞ்ச உட்காந்தா என்னடா ஓடுவோம்?
அடுப்புல உட்கார வச்சு அடுப்பு பக்கத்துல எண்ணெய் சட்டி வச்சு அட கோழி கட்டிக்கிறதுக்கு ஏன் சேலை?
டேய், என்ன விற்கிற விலையில எங்க போய் வாங்குறது?
நம்ம கூட தான் அதுவும் சேலை இருக்க சுசைட் சேலை. சுசைட் சேலை இருந்தா வச்சு கொடுத்துட்டு வந்துடல.
ஆள் கொண்டா போட்டு போலாங்க.
ஆள் ஆள் கூட போட்டு போட்டு ஏன் அது
ஏம்மா
என்ன விலை வசந்த சேலர் தந்திருக்கான் பாரு, சுசைட்
ஏம்மா,
ஏன் நீ ஆடுற?
சேலர்.
அப்படி நீ சொல்வது போல இன்று
என்ன இந்த சண்டையும் வேணாம், யுத்தத்துக்கும் போக வேணாம், அவன் துரியோதனங்க முன்னில கொடுமை கொல்லும் வேணாம், எல்லாத்தையும் விட்டுடு.
போக வேணாம் வேணாம்.
5 பேரும் போன ஒரு பாடு நாங்கள் இருந்துங்க என்ன கிழிக்கு போகிறோம்?
என்ன பண்ண போறீங்க?
இந்த சண்டையே வேணாம்.
ஏம்மா
5 பேரும் உயிரோடு இருந்தா போதும். என் மாங்கல்யம் மற்றது எது போனாலும் போனா போகுது, நாடே போனாலும் போனா போகுது, எல்லாம் எது போனாலும் போறான்.
என்ன சத்தியம் பண்ணு. ஏம்மா ஒரு சத்தியம்.
சத்தியமா சொல்ல எது போனாலும் போனா 5 பேரும்
ஏய் பாரு,
அதான்.
உயிரா இருந்தா போதும்.
இப்ப சத்தியமா
ஆ
5 பேர் உயிரா இருந்தா போதும்.
5 பேர் இருந்தா போதும்,
புருஷன் உயிரா இருந்தா போதும்.
ஆ
மற்றது எது போனாலும் போனா போதும், எது போனாலும் போனா போதும்.
எது போனாலும் பரவாயில்ல. ஏம்மா இன்று 13ல ஒரு வழி ஒண்ணு இருக்கு.
என்னன்னா
ஆமா, சுகமண்ணு சொல்மணி போல அப்ப சுகமண்டு அப்ப சுகமண்டு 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 சொல்படி போரே என்ன சோதரியே நடந்தாரே போரே. அம்மா, இன்னைக்கு என் மச்சானுக்கு அவமானம் ஏற்படாது.
என்னண்ணா?
தருமராயரையும் காவந்து பண்ணி இந்த 5 பேரையும் காவந்து பண்ணி ஒரே ஒரு வழி இருக்கு, ஒரே ஒரு வழி.
ஆமா ஆமா. என்னண்ணா என்ன மாறமுடி சேத்துல என்ன தலை விட்டு கிடக்க சொன்னாலும் கிடக்குறேன். என்ன 5 பேருக்கு எந்த தப்பும் வரக்கூடாது.
ஏமா மீறி பேசப்படாது. அப்புறம் சொன்ன மாதிரியே நான் சொன்ன கேட்பேன்.
அப்புறம் நான் அப்பதான் சொன்னேன் இல்ல. ஆமா, 5 பேருக்கு ஆபத்து இல்லாத இருந்தா போதும், மற்றது எது போல ஆளு போறா போதும்.
ஏம்மா, அர்ஜுனன் எதிராளியோடு அமெரிக்க சென்று விட்டால் அந்த திசையிலே ஆள் காவலுக்கு இல்லாத இருப்பாங்கல்ல.
ஆமா,
ஆனா அந்த திசைக்கு காவலுக்கு ஒரு ஆளை வச்சுட்டா
துரோணாச்சாரியார் வந்து தருமரை பிடிக்காது இருக்கிறதுக்கு யாருங்க?
இருக்கிறது ஒரு காவலுக்கு ஆளு, ஒரே ஒரு ஆளு.
யாருன்னா
அந்த மிகபல தீரன வீரபல மிகபல மிகபல தீரன வீரபல மலை தகமையுடன் காவல் தர்மம்.
நான் முன்னவே சொன்னேன் அண்ணா, நீ ஏதோ என் குடும்பத்துல திட்டமிட்டு கையை வைக்கிற மாதிரி தான் பேசுறேன்னு சொன்னேன். அது சரியா போச்சு பத்தியா?
சும்மா பேச்சு துளைக்குமா?
என் பிள்ளைய கொண்டு போய் காவல்ல வைக்கணும்னு சொல்லி இது என்ன அண்ணா நியாயம்? அண்ணா யாருக்கு அண்ணா காவல் வைக்க சொல்றீங்க?
ஏன் அம்மா தருமனுக்கு
தர்மராயருக்கு.
அந்த தர்மருக்கு காவலும் வைத்தாரே,
அந்த தலைவியான குரு வந்தாரே,
காவலும் வைத்தாரே.
அந்த திருமுக தண்ணியிலே திருமகளாகுமோ,
திருமுகன் தன்னிலே தருமகளாகுமோ,
திருமுக தண்ணியிலே திருமகளாகுமோ,
திருமுகன் தன்னிலே திருமகளாகுமோ.
கரிகால வழியால மைந்தனுமா கண்ணா.
எம்மா
துரோணாச்சாரியார் யாருன்னா பாப்பான்.
பாப்பான்
அதுலயும் 105 பேருக்கு ஆசிரியர் இல்ல, ஆசிரியர் ஆகிறது வித்தைகளை கற்றுக் கொடுத்தவர், தனுர்வேதத்திலே சிறந்தவர் துரோணாச்சாரியார் வராருன்னா என் பிள்ளை அங்க காவலில் இருக்கான்னு வச்சுக்க, என் பிள்ளை இருக்கிற பக்கமா உள்ள நுழைஞ்சிட்டா அந்த துரோணாச்சாரியாரை வச்சு அடைய முடியாத திறமை என் பிள்ளைக்கு இருக்கா கண்ணா?
ஆசிரியர். ஆமா, சிறந்தவர். ஆமா.
ஆனா நான் என் பிள்ளைய விட்டுடண்ணா, என் பிள்ளைய விட்டுடண்ணா.
ஏம்மா இப்ப என்ன சொன்ன நீ? என் ஆம்பளையாரு எங்க மாமனும் 5 பேரும் உயிரா இருந்தா போதும்னு சொன்னேன்.
அது நான் என்ன அதுக்கு தானே சொன்னேன், அவங்களுக்கு எந்த ஆபத்து வரக்கூடாதுன்னு தானே சொன்னேன் அண்ணா.
ஏம்மா உன் மனம் என்ன நினைக்குது தெரியுமா? அம்மா மைந்தரன் பரவானூரா.